திமுக ஆட்சியில் கடந்த ஐம்பத்து மூன்று மாதத்தில் மூன்றாயிரம் ரேஷன் கடைகள் திறக்கப்பட்டுள்ளதாக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே கரியாம்பட்டி ஊராட்சியில் பல்வேறு நலத்திட்டங்களுக்கு அமைச்சர் சக்கரபாணி அடிக்கல் நாட்டினார். தொடர்ந்து விழாவில் பேசிய அவர், திமுக அரசு மக்கள் நலத்திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி வருவதாக கூறினார். அதிமுக ஆட்சி காலத்தில் இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்து ஆறு ரேஷன் கடைகள் மட்டுமே திறக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்தார்.
மக்களுக்காக எண்ணற்ற பணிகளை செய்திருக்கிறோம். இரு குடும்பத்தை வேண்டி விண்ணப்பித்தால் இருபத்தோரு லட்சம் பேருக்கு குடும்பத்தை கொடுத்திருக்கிறோம். ரேஷன் கடை, முழு நேர கடை, பகுதி நேர கடை என்று ஐம்பத்தி மூணு மாத ஆட்சியில சுமார் மூவாயிரத்தி ஒரு கடை பிரிக்கப்பட்டது. அவங்க ஆட்சியில ரெண்டாயிரத்தி பதினொன்னு இருபத்தி ஒண்ணு வரை பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில ரேஷன் கடைகள் எத்தனை கடை பிரிச்சாங்கன்னா, முழு நேர கடை, பகுதி நேர கடை ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஆறுங்க. நம்ம ஐம்பத்தி மூணு மாசத்துல மூவாயிரத்தி ஒரு கடை பிரிச்சிருக்கிறோம். இன்னும் நாலு மாசம் அஞ்சு மாசம் இன்னும் எப்படி இருந்தாலும் மூவாயிரத்தி ஐநூறு கடை வந்துருக்கு.